தென்னிலங்கை ராவணன் திக்கட்டு புகழ்படைக்கும் விளக்கமான இளங்கிழங்கை தென்னிலங்கை ராவணன் அன்பரும் தேவரும் என்று பாடிட அமரரும் யாவரும் அரியன் பணிந்துட அன்பரும் தேவரும் என்று பாடிட அமரரும் யாவரும் அரியன் பணிந்துட மன்னனும் தேவர்கள் கனிமுடி தான் வர காற்றும் இந்த மாற்று காத்து வந்த கைத்திறமை காற்றும் இந்த மாற்று காத்து வந்த கைத்திறமை தென்னிலங்கை
ராவணன்
வெற்றி கொடியாற்றிலும் வீணை கொடிவானாய் வெற்றி கொடியாற்றிலும் வீணை கொடிவானாய் உலகம் தமிழ் தாழ வீரனாய் கண்டாலே தேவர்கள் கையாட்டி வந்துட்டு காலம் என்று நேரம் என்று பார்த்தவன் என பணிய தென்னிலங்கை
நானே நானே.
ஆழியால் சூழப்பட்டு தென்னிலங்கைக்கு வேந்தனாய் தேவர் மூவர் போற்றும் வீணை கொடிவானாய் திக்கட்டு புகழ்படைக்கும் மன்னனாய் தரணி எங்கும் புகழ்படைக்கும் தமிழக தலைவனாய் கடமை தவறாது மடமைகளை உடைத்தெறிந்து அடிமைகளை வாழ வைத்து உடமைகளை உரிமையாக்கி கொடுமைகளை கொன்று தேவர்களை வென்று தாய் கேகேசி அம்மையாருக்கும் தந்தை இந்திரவாயுவுக்கும் தலைமகனாய் பிறந்து ராவணேஸ்வரன் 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 என்று வரவழைத்து சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகின்றேன்.
ஐயா வணக்கம்.
ஏய், மகாதரா, எனக்கு முன்னதாக வரக்கூடிய நீ இன்று என்ன கால தாமதம்?
ஐயா நானே முடி வெட்டேன்.
சொல்லு.
இல்ல, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
உனக்கு
கல்யாணம் ஆயிடுச்சு.
திருமணம் முடிந்து விட்டது. பிறகு
திருமணம் எங்க அண்ணா ஓட்ட ஆயிடுச்சு.
இதுதான்
எங்க அண்ணன் ஒருத்தங்கிறான்,
அடடே, உனக்கு அண்ணன் ஒருவன் இருக்கின்றானா?
அவனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
அவனுக்கு திருமணமாகிவிட்டது.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
மூதேவி, இரண்டும் ஒன்றுதானே?
அது எப்படி ரெண்டு ஒண்ணு ஆயிடும்?
என்னடா கல்யாணம் திருமணம் எல்லாம் ஒன்றுதானே?
திருமணம்ன்றது வேற, கல்யாணம்ன்றது வேற.
என்னப்பா இது எப்படி?
திருமணம்னா ஒருத்தர் லவ் பண்ணி இழுத்துன்னு வந்து கோவில்ல கட்டுறதுதான் திருமணம்.
கல்யாணம் என்பது
கல்யாணம்ன்றது தாய் தந்தை பார்த்து அவங்கள நம்ம விரும்பி கல்யாணம் பண்றோமா, அவங்க பெரியவங்க அவங்க பார்த்து நம்மளை வாழ்த்துறது தான் நம்மளுக்கு கல்யாணம்.
கல்யாணம். சபாஷ். அப்ப உனக்கு ஆனது பெரியவளா பார்த்து வச்சாங்க.
ஆமா.
சபாஷ்.
ஆனா எங்க அண்ணனுக்கு எப்படியோ தெரியல, எனக்கு பாரு சத்தியமா சொல்றேன், என் பொண்டாட்டி ஊத்துமீங்க,
என்னடா உன்னுடைய மனைவி?
சத்தியமா சொல்றேன் நானு, என் பொண்டாட்டி மாதிரி நீ ஊர் உலகத்துல பாத்திருக்க முடியாது.
என்னடா தெரிவிக்கின்றாய்?
ஆமாங்க, ஊர்லயே பேசிக்கிறாங்க,
எப்படி இந்த ஊர் முழுவதும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்?
எல்லாமே சொல்றான்.
என்னவென்று?
நான் சாதாரண வேலை கிடையாது, நான் விட்டு விட்டு அடிக்கிறாங்களே இந்த தரி தரி
எந்த வேலைக்கிற? என்னது? நெசவு தொழில் புரிபவன். சபாஷ், விளக்கமா சொல்ல.
கம்னு எனக்கு ஏற்கனவே ஆட்டோ டோக்கு நீ வேற அடிச்சு கிடக்குற நீ.
ஆட்டத்தாய்
நானு சினியில இருக்கிறேன்,
ஏ சென்னை,
நான் சனியில இருக்கிறேன்.
சென்னை.
நான் விடாத அங்க இருந்து நான் வேலை செஞ்சீங்கன்னா எங்க அம்மா சொன்னாங்க, ஏண்டா ஏண்டா பொண்ணை விட சின்ன பசங்களை கல்யாணம் பண்ணி அடுத்தது ரெண்டு குழந்தை பத்தி வச்சுக்கிற, நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றாங்க எங்க அம்மா.
சரி. பின்ன தாயானவள் உரைக்க மாட்டாளா?
நானா சொல்றேன், நீ சென்னையில இருக்கிறியாடா, அங்கேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்க.
என்ன தெரிவித்தாய்? சரி.
ஏம்மா ஏம்மா எனக்கு சென்னை பொண்ணெல்லாம் தேவை கிடையாது.
ஏய் ஏன் சென்னையில் இருக்கக்கூடிய பெண்கள் தேவையில்லை?
என்ன அதுங்க பேண்ட்டுங்க தான் மாட்டிக்கின்னு சூட்டை ஆட்டி ஆட்டின்னு போவான்.
ஏய், அது நாகரீகம். ஆனா உனக்கு பிடிக்கவில்லை.
எனக்கு பிடிக்கல. நான் என்ன சொன்னேன், கிராமத்துல எல்லாம் புடவை கட்டின்னு அடக்கம் ஒழுக்கமா போற பொண்ணை பாருமா நான் சொன்னேன்.
அடடே, கிராமத்து பெண்ணு உனக்கு பிடிச்சு போச்சு.
அம்மா சொல்லி மறாதனாலே எங்க அம்மா ரெடி பண்ணிட்டாங்க பொண்ணை. எனக்கு போர்டு மூலியமா வருது.
போட முடியுமா? கொலை பேசு.
உடனே நான் என்ன பண்ணிட்டேன், நான் சாதாரண கிடையாது, நான் 3 லட்ச ரூபா பட்டு போட நீஞ்சிங்கிறேன்,
அடடே, 3 லட்சம் ரூபாய் பொட்டு புடவை உன் முதலாளி இடத்திலே நெய்து கொண்டிருக்கின்றாய்.
நான் வேலை செஞ்சுங்கிறேன். வேறு பாதி அப்படியே ரெடி பண்ண
பாதி தலை முடிந்து விட்டது.
கொஞ்சம் போச்சு ஒண்ணு பேர் பாதிக்குது.
சபாஷ்.
உடனே எங்க அம்மா போன் பண்ணாங்க, நான் வந்தேன், டே இன்னைக்கே வந்தேன், ஒரு 2 நாள் பத்து நீ கிளம்பி போயிடுறாங்க.
அதுல வந்து தாலி கட்டு போயிடறான்ட்டாங்க.
நான் என்ன பண்ணி சேட்டான்னு சொல்லிட்டு போனோம். பொண்ணு ஐயோ எவர்ணிமான ஆயுது அழுகுங்க, செம்ம அழிவு.
என்னது?
அழிவுனா அப்படியேப்பட்ட அதான் அழுக
இல்ல அழிவா அழகா? கற்சிலை போல் இருக்கின்றார்.
ஊர்ல சொல்றாங்க எல்லாம், இவனுக்கு இந்த பொண்டாட்டி, இவனுக்கு உத்தமியா சத்து. அந்த அந்த கிண்ணிக்கை பாத்திருக்கீங்களா?
என்னங்க கண்ணகி,
அதை விட ஒரு இன்ச்சு என் பொண்டாட்டி உத்தமிங்க.
என்ன
அந்த நொலாங்கனி
ஏ நளாயினி
அதை விட ஒரு இன்ச்சு என் பொண்டாட்டி உத்தமி.
அவ்வளவு உத்தமையா?
அந்த சாவல திருடிக்கிறாளே
ஏய் டேய் சாவத்ரி,
அதை விட உயர்வு என் மனைவி.
அவ்வளவு உத்தமையா உன்னுடைய மனைவி?
சத்தியமா சொல்றேங்க, நான் அதை பார்த்து சத்தியமா சொல்றேன்.
அவ்வளவு இருக்குதுவா? சொல்லு சொல்லு சொல்லு.
என் பொண்டாட்டி மாதிரி ஒரு உத்தமி நீங்க
பார்க்கவே முடியாது.
அவ்வளவு பெரிய உத்தமி என் பொண்டாட்டி. அப்புறம் போன தாலி கட்டிட்டேங்க. தாலி கட்டிட்டு 7 வெடிகாலம் 7 மணில தாலி கட்டியாச்சு.
7 மணிக்கு தாலி கட்டிட்டு சரி,
அன்னைக்குதான் 3 வாட்டி குளிச்சுனா பாரு.
அதுவரை குளித்ததே இல்லை.
3 வாட்டி நல்லா பேர் லெவல் எடுத்து வாயில போட்டுக்கினேன், பவுடர் எடுத்து காலில் பூசிக்கினேன்,
வேற எங்க போட்டுக்கின இன்னும் சாவல, நீ இன்னுமா உயிரோடு இருக்கிற?
வாயில போட்டுக்கினேன், வாசனையாகுன்னு சாப்பிட்டுக்கிறேன் நான். ஏதோ போட்டுன்னு கேட்டு என்ன பண்ண கிளம்பி வந்தேன்.
வந்த
வந்து தாலி கட்டுங்க. தாலி கட்டு முடிஞ்சு நைட்டு 10 மணிக்கெல்லாம் முதல் 7 மணிக்கெல்லாம் தாலி கட்டேன். நைட்டு 10 மணிக்கு எனக்கு முதல் இரவு. சந்தோஷமா இருக்கிறேன். எனக்கு இப்படி ஓட முடியல, அப்படி ஓட முடியல,
கையும் ஓடல காலும் ஓடல, தலைகால் புரியாம நின்னுங்கிற.
எனக்கு ஒண்ணுமே புரியல. எனக்கு ஏற்கனவே ஆட்டோ டொக்கு வச்சாங்க. உடனே நான் பார்த்தா ஒண்ணுமே புரியல எனக்கு.
புரியவில்லை
உடனே பார்த்தா மணி 10 மணி இருக்கும் வெடிக்காலம். இப்போ 7 மணி தாலி கட்டினா வெடிக்காலம் 10 மணிக்கெல்லாம் எங்க ஓனர் போன் பண்றாரு.
என்னவென்று?
டேய் என்னடா பாய் உடனே 3 லட்சம் ரூபாய் பட்டு புடவை கொடுத்தாங்க, பேர் பாதி தான் நீ கொடுத்த, இன்னும் பேர் பாதிக்குதா, எப்படா வருவா, கிளம்பி வாடா, உடனே கல்யாணம் வாடா வாடான்னு கூப்பிடுறாரு அவரு.
ஏய்
ஐயோ நைட்டு 10 மணிக்கு எனக்கு முதல் வாச்சா, நான் என்ன பண்றது, பிச்சுக்காம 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 முழிக்கிறேன்.
ஒண்ணுமே புரியவில்லை உனக்கு.
என் பொண்டாட்டி நீ இங்கதாங்க நீங்க உத்துமையா இல்லையா நீங்க சிந்தனை பண்ணணும்.
சிந்தனை செய்ய வேண்டும் நான் இவ்விடத்திலே.
ஆமாங்க, என் பொண்டாட்டி போய் சொல்றேன், அது ஓனர் கூப்பிடுறாரு, நான் இன்னைக்கு போனாதான் முடிச்சுட்டு வர முடியும், 2 நாள்ல இல்லைன்னா வர முடியாது, 3 லட்சம் ரூபா ஆச்சே சொன்னேன்.
என்ன? 3 லட்சம் ரூபாய் பட்டு சேலையை முடிய வேண்டும்.
என் பொண்டாட்டியா நீ உத்துமையான சத்தியமா இப்ப சொல்லுங்க நீங்க.
தெரியும்.
உடனே என்ன பண்ணிட்டேன், என் பொண்டாட்டி சொன்ன உடனே என் பொண்டாட்டி சொல்றேன், ஏங்க இது ஆத்துல ஓடுற தண்ணி அடிச்சுட்டு போறதுக்கு, இது கிணத்து தண்ணிய நீங்க எப்போதுமே மோந்து குடிச்சுக்கலாம், நீங்க போயிட்டு வாங்க.
இந்த காலத்தில் இப்படி ஒரு மனைவியா? சபாஷ் சபாஷ். அற்புதம் அற்புதம்.
எந்த எந்த பொண்டாட்டி சொல்லாதங்க,
அருமையான மனைவி. அவனுக்கு வாழ்க்கை.
யாரும் சொல்ல மாட்டாங்க.
சபாஷ் சபாஷ்.
என் பொண்டாட்டி சொன்ன அவ உத்தமிங்க சத்தியமா சொல்றேன்.
என்ன டேய் ஏய் இரு இரு, நீ கதறாத, அழுவாம சொல்லு.
ஏய் ஏய் ஏய்
கடைசியில நாங்க சொல்றோம் உத்தமியா பத்தினியா நாங்க சொல்றோம்.
ஏய் ஏய், உன் பேர் என்ன?
நீயே சொல்லிக்கூடாது.
யார் பேரு?
உன் பேரு?
முன்சாமியா?
ஏய், ஏழுமலைடா.
உடனே நான் பண்ணிட்டு சேர்த்தானே கிளம்பிட்டேன். கிளம்பி போய் ஒரு மாசம் ஆகி போச்சுங்க.
அந்த சேலையை ஒரு மாதமாக நெய்து முடித்து கொடுத்து விட்டாய்.
முடிச்சு கொடுத்துட்டு உடனே வரும்போது என் பொண்டாட்டிக்கு அவுல ஒச்சக்கல்ல வெள்ளம் நான் எல்லாம் வாங்கி
நல்லா வாங்கி போய்க்கிறான் அவன்.
அறிவு இருக்குதா உனக்கு?
என்ன
ஒரு மனைவியை ஒரு மாதம் கழித்து பார்க்க போறேன், அவளு பொறி வெள்ளம் இதையா வாங்கி போவாங்க.
கிராமத்துல இருக்கிற பொண்ணு இரும்பி சாப்பிடுவாள். என்ன வாங்கி
அடே
இரும்பி சாப்பிடாது, கக்கி சாப்பிடுவான். டேய், மனைவி பார்க்க போறேன்னா மல்லிகைப்பூ அல்வா வாங்கி போட்டான்.
எனக்கு என்ன தெரியும்?
நீ வாங்கி போடல எங்க சொல்ல, நான் வாங்கி போய் கொடுத்துட்டு போல முன்னாடிங்க.
எப்ப இருக்கிறான் பஞ்சாலு என்னமா உடனே என்ன பண்ண வாங்கின்னு வந்தேன்.
சொல்ல வேண்டியதானே?
எல்லாருக்கும் உடனே வாங்கின்னு வந்த வீட்டு தில்ல வச்சு என் பொண்டாட்டி ரூம்ல இருக்கிறா.
அறையே
ரூம்ல இருக்கிறா அவ. அதே இங்க போட்டு மாதிரியா ஒடியாடுறா. ஆனா ஒரு மாதத்துக்கு போட்டாச்சா
கணவன் வந்து விட்டாரு.
பப்பு மனசு இன்னைக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டியா சேர்த்து புடிச்ச மாதிரியா என்ன தொடாதீங்க.
என்னடா அவ்வளவு ஆர்வத்தோடு வந்தாய், தொட போற தொட வேண்டாம்.
மண் தொட வேணாம், நான் வீட்டுல தூரம்
இது யாரும் ஒண்ணு செய்ய முடியாது.
மனுஷன் அப்படியே தொலைச்சே போச்சு.
அதாவது உனக்கும் சாந்தி முகூர்த்தத்துக்கும் ராசி இல்லை பொழுது.
ராசி இல்லை.
ஆச்சு இல்ல கொலைக்குது. அப்படியே ரெண்டாம் வீட்டு எப்ப கம்முன்னு உக்காந்துக்கினேன். உடனே என் பொண்டாட்டி சும்மா இல்லாத ஒரு 300 ரூபா தூக்கின்னு வந்து என் கையில, எங்க சத்தியமா சொல்றேன், நீ இங்கதான் வாசனை பண்ணி பார்த்துட்ட, நீ காரி கூடி என் மூஞ்சி மூடி நான் ஒத்துக்கிறேன். என் பொண்டாட்டி ஊத்தி மேலையானு 300 ரூபா தூக்கி என்கிட்ட கொடுத்துட்டியா?
சரி, எதுக்கு
கொடுத்துட்டு சொல்றேன் அவன்,
என்ன தெரிவித்தால்
என்னால்தான் சுகத்தை கொடுக்க முடியல, நீங்க யாருக்குன்னா சந்தோஷமா இருந்துட்டு வாங்க.
கொடுக்க முடியவில்லை.
அவங்க சொல்லுவாங்க, எந்த ஒரு பெண்ணாச்சும் சொல்லுவாளா?
அடாடாடாடாடா, டேய் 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 அண்ணா அண்ணா ஏன் அண்ணா, இப்ப நான் சொல்றேன்னா மனசார சொல்றேன், சத்தியமா உன் பொண்டாட்டி உத்தமி பத்தினி தான். ஏன்னு கேக்குறியா? ஒரு பெண்ணு வாழ்க்கையில எதனால விட்டு கொடுத்துருவாங்க, தொட்டு தாலி கட்டிய கணவனை மட்டும் அடுத்த பெண்ணு விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆமா, அதுதான்.
அப்பேற்பட்ட செயலியை நம்ம சந்தோஷம் நம்மளால கொடுக்க முடியலையே, வேற எங்கன்னா நம்ம சந்தோஷமா இருக்கணும். 300 ரூபாய் எண்ணி கொடுத்துக்குது பாரு. இப்ப சொல்றேன், உங்க அத்தா உன் பொண்டாட்டி பத்தினி தான்.
எங்க
பிறகு என்ன செய்தாய்?
உடனே அந்த 300 ரூபா வாங்கிக்கிறேன், 100 ரூபா கொடுத்து பிரியாணி சாப்பிட்டேன். 200 ரூபா திரும்ப மூணா வீட்டு முனிமாட்டை கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்.
ஏதோ முடிந்தது உன் கதை.
உடனே என் பொண்டாட்டி வாசல்லையே நிக்கிறா, என் வீட்டு வாசல்லையே எப்ப வருவாரு வருவாருன்னு.
அடடே, 300 ரூபாய் கொடுத்து அனுப்பினோமே, கணவர் என்ன செய்தாரோ என்று வழி மீது விழி வைத்து வாசலில் காத்திருக்கின்றார் உன் மனையால்.
உடனே வந்தா என் பொண்டாட்டி கேட்டா, நில்லுங்க உள்ள போகாதீங்க, எங்க போய் வந்தேன்னு கேட்டான். நான் 300 ரூபா குத்துன என்ன செலவு பண்ணுன்னு கேட்டேன்.
கேட்பாங்க தானே.
நான் என்ன சொன்னேன், நீ நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. நான் என்ன சொன்னேன், நீ என்னடி சொன்ன, 300 ரூபா சந்தோஷமா இருந்து வர சொன்னிய, 100 ரூபா கொடுத்து பிரியாணி சாப்பிட்டேன், மூணாவது வீட்டு மூணு மாட்டை 200 ரூபா கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்துட்டு வந்தேன்னு சொன்னேன்.
சரி,
சத்தியமா சொல்றேன், ஊத்துனீங்க. அவன் சொன்னா
என்ன சொன்ன?
அட அப்பாவி, மூணா வீட்டு மூணு மாட்டை 200 ரூபா கொடுத்துட்டு சந்தோஷமா இருந்து வந்தியா?
அடாப்பாவியா?
அவன் வீட்டுக்காரன் என்கிட்ட வருவான், 10 ரூபா தான் கொடுத்துட்டு போவான். நீ 200 ரூபா கொடுத்து வந்து
ஊற்றாமே கண்ணகி கலாயினி.
நான் ஏன் மலனா என்ன சொன்னேன் உன் பொண்டாட்டிய?
உத்தமின்னு சொன்ன.
நான் இப்போ ஒத்துக்கிற சத்தியமா உன் பொண்டாட்டி உத்தமி தான்.
என்னப்பா அப்பயா இருந்தாலும் ஒத்துக்கிறான், இப்பயும் ஒத்துக்கிறான். கண்டுபிடிக்க முடியலப்பா.
அதாவது தப்பு உன் மேல, உன் மேல தப்பு வச்சு அடுத்த மேல கூட சொல்லக்கூடாது. திடீர்னு வேலை வந்துச்சு, முதல்வர் கொண்டாலே நீ வெளிநாட்டுக்கு போயிட்டியோ சேலம் போயிட்ட.
ஆமா,
நீ போனவன் காவலுக்கு என்ன வச்சுட்டு போயிருந்தா இந்த தப்பு நடந்திருக்குமா?
அடுத்தவங்க கூட எப்ப காலேஜ் போய் பாத்துக்கிறான்னு வந்தாலே தல நீ வான அங்கே இரு.
மகேந்திரா, இது எப்பேற்பட்ட நாடு?
ஐயா, இது தமிழ்நாடு.
இல்ல ஆந்திரா. தென்னிலங்கை பட்டினம்.
ஆமா, தென்னிலங்க பட்டணம்.
இந்த தென்னிலங்கை பட்டினத்திலே ராவணேஸ்வரன் என்று வரவழைத்து சீரம் சிறப்போடு அரசாட்சி செய்து வருகின்றேன்.
ஆமாங்க.
என்னுடைய ஆட்சியில் குறை காண முடியுமா?
என்னங்க முறையை பார்த்தாலும் முறை என்பதை காண முடியாது. நாட்டு மக்கள் எல்லாம் உங்களை கண்ட உடனே கைப்பற்றி வாயை பத்திக்கிறாங்க.
இந்த இலங்கையோ எத்தனை வீதிகள்? 1008 வீதிகள்.
ஆமா,
வீதிக்கு 108 சிவலிங்கத்தை அமர்த்தி சிவபக்தியில் சிறந்தவனாக விளங்குகின்றேன்.
அதாவது நீங்க தான் சிவனியா சிவனியா சிவனே, அந்த சிவனையே நீங்க.
நேரில் கண்டவன்.
ஆமா ஐயா,
இருந்தாலும் எனக்கு நிகர் யாராக இருக்கின்றார்களா?
யாரும் கிடையாது. உங்களுக்கு நிகர் யாரும் இருக்க முடியுமா?
இல்லை இனி பிறக்கத்தான் முடியுமா?
பிறந்தாலும் வாழ முடியுமா?
இல்லை வாழத்தான்.
உங்களை எழுத்துமே இருக்க முடியுமாங்க? நீங்க தெருவுல போனீங்கன்னா பொம்பளை காலை நீட்டின காலை மடக்க மாட்டேன், அவ்வளவு மரியாதை.
டேய், நீட்டின கால மடகள்னா மரியாதையா? உக்காந்துக்கிற பொம்பளைங்க எஜமா வரான்னு எழுதினா தானே மரியாதையா?
அதான் நீ மடக்குன்னு சொல்லி நீட்டு சொல்லிட்டு அது மட்டும் கிடையாது, ஐயா வரேன்னு சொன்ன தொடப்பு கட்டதான்.
தொடப்பு கட்டி எதுக்கு?
ஐயா வர பெருகி பெருகி மக்கள்.
பிறகு ரத்தின கம்பளத்தை விரிப்பார்கள்.
அப்படி கோலங்கள் போட்டு வைக்கிறாங்க. அவ்வளவு ஒரு மரியாதைங்க.
பிறகு
அதான் அவ்வளவு மரியாதை. அது ஓடுற சிங்கம், அந்த சிங்கத்தை வாயிலையும் நீங்க தான்.
சிங்கத்தின் வாயில வந்த ராவணேஸ்வரன்.
அந்த சிறுத்தை வாயிலையும் நீங்க தான். அந்த யானை வாயிலையும் நீங்க தான். அந்த பூனை வாயிலையும் நீங்க தான்.
மூணு வயது கூட.
அந்த கோழி வாயிலையும் நீங்க தான்.
சபாஷ்.
என் குஞ்சு வாயிலையும் நீங்க தான். கோழி குஞ்சு, அந்த கோழி போட்ட முட்டை, அந்த முட்டையில இருந்து திறந்து வந்த கோழி.
மூதேவி இல்ல, அத பிடிக்க முடியுதா பாத்தியா?
அவன் ஓத்துக்கு என்ன தின்றானே அம்மா?
வயிற்றுக்குடா பாய், வயிற்றுக்கு.
வயிற்றுக்க நான் தின்றேன், எனக்கு பேதி ஆகுது அம்மா, எதுவுமே ஏத்துக்க மாட்டேங்குது அம்மா. உன் கோழிக்கறி அப்படியே நெல்லு கொறிக்கிற மாதிரி கொறிச்சு போடுறாம்மா அம்மா.
விடாத. என்னை எதிர்ப்பவர்கள் என்னை எதிர்ப்பவர் ஏது?
யாரும் கிடையாதுங்க.
என்னை எதிர்ப்பவர் ஏது?
என்னை எதிர்ப்பவர் ஏது?
இந்த ஈரேழு லோகத்தில் மோதும் போது என்னை எதிர்ப்பவர் ஏது?
டேய், என் தோளுக்கு நிகரானவன் யாராகிலும் இருக்கின்றானா என்று திக்விஜயம் புறப்பட்டு வா, புறப்படு.
ஐயா, யாரும் கிடையாது. யார் யாரு?